அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. தண்டுக்கீரை துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: தண்டுக்கீரை ஒரு 2 கப்பு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, வரமிளகா, மிளகாய், உப்பு, புளி, வெந்தயம், சீரகம், உளுந்தம்பருப்பு, உப்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த உளுந்தம்பருப்பை இதோட ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிடுச்சு. உளுந்தம்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நம்ம உளுந்தம்பருப்பை நல்லா வறுபட்டு வந்துச்சு. இப்போ 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதோட நம்ம வச்சுருந்த சீரகம், வெந்தயம், புளி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் நல்லா வறுபட்டு வரட்டும். எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், அதோட வரமிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் தக்காளி வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா தண்டுக்கீரையை கழுவி மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயத்தோட தண்டுக்கீரையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம போடும்போது அதிகமாக தான் இருக்கும் கீரை எப்பயுமே. அது வதங்கிடுச்சுன்னா கொஞ்சம் ஆயிரும். அதனால் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தண்டுக்கீரை, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகாய் எல்லாம் பாதி வறுபட்டு வந்துருச்சு. இன்னும் நல்லா நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். நல்லா வதக்கிட்டு தண்டுக்கீரை, தக்காளி, வெங்காயம், உளுந்து எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்டுக்கீரை நல்லா ஆறி வந்துருச்சு. இதை இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். மிக்சி ஜாரில் நம்ம போட்டதெல்லாம் பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றினா நமக்கு தண்ணி அதிகமாயிரும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம துவையல் பதத்துக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்டுக்கீரை துவையல் ரெடி. இதை இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். வேறு பாத்திரத்தில் தண்டுக்கீரை துவையெல்லாம் மாற்றியாச்சு. தண்டுக்கீரை துவையல் ரெடி. இது நம்ம சின்ன பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி துவையெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தண்டுக்கீரை துவையல் ரெடி. இதில் நம்ம மேலே தாளித்து ஊற்றுனாலும் தாளித்து ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். தண்டுக்கீரை துவையலை சூடான சாதத்தோடு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. நம்ம கீரை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்டுக்கீரை துவையல் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி ரெட்டு கீரையிலையும் நம்ம செய்யலாம். ரெட் கலரில் இருக்க கீரையிலையும் அது செஞ்சால் இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் அதை ஒரு தடவை வீடியோ எடுத்து செஞ்சு போடுறேன். தண்டுக்கீரை துவையல் ரெடி.